أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يستخفون من الناس ولا يستخفون من الله وهو معهم إذ يبيتون ما لا يرضى من القول وكان الله بما يعملون محيطا. ها أنتم هؤلاء جادلتم عنهم في الحياة الدنيا فمن يجادل الله عنهم يوم القيامة أم من يكون عليهم وكيلا. ومن يعمل سوءا أو يظلم نفسه ثم يستغفر الله يجد الله غفورا رحيما. ومن يكسب إثما فإنما يكسبه على نفسه وكان الله عليما حكيما. ومن يكسب خطيئة أو إثما ثم يرم به بريئا فقد احتمل بهتانا فقد احتمل بهتانا وإثما مبينا. விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்வை கொண்டு பாதுகாவல் தேடுகின்றேன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயர் போற்றி துவங்குகின்றேன். இவர்கள் சதி செய்யும் தங்கள் குற்றத்தை மனிதர்களுக்கு மறைக்கின்றார்கள். எனினும் அதை அல்லாஹுக்கு மறைத்துவிட முடியாது. அல்லாஹ் விரும்பாத விஷயங்களை கொண்டு இவர்கள் இரவெல்லாம் பேசி சதி ஆலோசனை செய்யும் போது அவன் அவர்களுடன் தான் இருக்கின்றான். அல்லாஹ் அவர்களுடைய சதி செயலை தன் ஞானத்தால் சூழ்ந்தும் கொண்டிருக்கின்றான்.
நம்பிக்கையாளர்களே, இவர்களுக்கு உதவுவதற்காகவா நீங்கள் இவ்வுலகத்தில் தர்க்கிறி தர்க்கிக்கின்றீர்கள்? மறுமை நாளில் இவர்களுக்காக அல்லாஹ்விடம் தர்க்கிப்பவன் யார்? அன்றி அந்நாளில் இவர்களுக்கு பரிந்து பேசுபவன் யார்? எவரேனும் ஒரு பாவத்தை செய்துவிட்டு அல்லது தனக்கு தானே தீங்கிழைத்து கொண்டு பின்னர் அதிலிருந்து விலகி உண்மையாகவே கை சேதப்பட்டு அவன் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோரினால் அல்லாஹ்வை அவனுடைய குற்றங்களை மிக மன்னிப்பவனாகவும் அவன் மீது நிகரற்ற அன்புடையோனுமாக காண்பான். எவன் பாவத்தை சம்பாதிக்கிறானோ அவன் நிச்சயமாக தனக்கு கேடாகவே அதை சம்பாதிக்கின்றான். அல்லாஹ் அனைத்தையும் மிக அறிந்தவனும் ஞானமுடையவனுமாக இருக்கின்றான். எவரேனும் தன் குற்றத்தை அல்லது பாவத்தையோ செய்து அதை தான் செய்யவில்லை என்று மறைத்து குற்றமற்ற மற்றொருவர் மீது சுமத்தினால் நிச்சயமாக அவன் அபாண்டமான பொய்யையும் பகிரங்கமான பாவத்தையுமே சுமந்து கொள்கின்றான்.